ஓகே,
அதுக்கு பேர் மஸ்தான் வளையல்னு சொல்லுவாங்க.
இது மஸ்தான் வளையலா?
மஸ்தான் வளையல்னு சொல்லுவாங்க. அது வந்து டஜன் தேர்ட்டி ருபீஸ் தான் இருக்கு.
ஓகே, டஜன்?
தேர்ட்டி ருபீஸ் தான்,
ஓ, டஜனே முப்பது ரூபாய் தானா?
முப்பது ரூபாய் தான். நாலு கலர் வந்துருது.
இருபத்தி நாலு கூட கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. சப்போஸ் இந்த ஒரு பாக்ஸ் வேணும்னு சொன்னா நீங்க வந்து கொரியர் பண்ணுவீங்களாமா?
கொரியர் ஒரு டஜன் கூட கொரியர் பண்ணுவோம்.
ஒரு டசன் கூட கொரியர் பண்ணுவீங்களா? பாருங்க மக்களே, இந்த ஒரு டசன் வேணும்னு நீங்க கேட்டா கூட உங்களுக்கு கொரியர் பண்றாங்க. இருக்கு என்னமா?
ஆமாம், இதில் கேரண்டி இருக்குது. நாங்கள் இதில் ஆன்லைனில் இப்போ ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் லெஸ் பண்ணியே கொடுக்குறோம்.
ஆன்லைன் ஆர்டர்ஸ்க்கு twenty rupees less பண்றீங்க.
twenty rupees less பண்ணி ஒன் எயிட்டிக்கு அவைலபிள் பண்ணி கொடுக்குறோம்.
பாருங்களேன், உங்களுக்கு ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்களாம், சான்ஸே இல்ல.
இளம் வயசு பொண்ண வசியம் சொன்னும் வளவிக்காரு, நல்ல மனச தொட்டு வசியம் வச்சு வளைக்க போற.
என்னடா பாட்டு பாடுதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த bangles பார்க்கும் பொழுது நமக்கே பாடணும்னு தானங்க தோணுது. அதுவும் வளையல் பாட்டா பாடணும்னு தோணுது.
வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது. மல்லிகை மொட்டு மனசு தொட்டு இழுக்குதடி மானே, வளையல் மெட்டு வயசு தொட்டு வளைக்குதையா மீனே.
இந்த மாதிரி உங்களுக்கும் ஹாப்பியாக பாடணும்னு தோணுதுல்ல? வளையல் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் கண்ணாடி வளையல் பிடிக்காத லேடிஸ் கண்டிப்பாக யாருமே இருக்க முடியாது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்ணாடி வளையல்னா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் அந்த சத்தம் சூப்பர்வாக இருக்கும். எவ்வளோ தங்க வளையல் நம்ம கிட்ட இருந்தாலும், இல்லை கவரிங்ஸில் இப்போ நிறைய வந்திருக்கு அந்த மாதிரி இருந்தாலும், இந்த கண்ணாடி வளையல் போட்டால் தான் ஒரு நிறைவாக இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது
Soumya ஃபேன்சி coverings தான் இப்போ நம்ம இருக்கோம். சூப்பர்வான கண்ணாடி வளையல் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். ரொம்ப நாளா நான் கண்ணாடி வளையல் கலெக்ஷன்ஸ் போறேன்னு சொல்லிட்டே இருந்தேன் உங்ககிட்ட. நீங்க பாருங்க, சூப்பர்வா நிறைய இருக்கு. சரி பார்க்கலாமா? பிளைன் வளையல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து இந்த கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம மதுரை எங்கம்மா தெற்கு கோபுரம், தெற்கு கோபுரம்ல இருக்கு.
தெற்கு கோபுரம்.
நான் உங்க அட்ரஸ் டீடைல் ஃபுல்லா வீடியோட எண்ட்ல சொல்றேன், டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன் பாருங்க. இது என்ன ரேட் வருது நம்மள்ட்ட?
வெறும் முப்பது ரூபா.
முப்பது ரூபாய் டசன். முப்பது ரூபாவா?
ம்.
சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி வளையல் நிறைய ஆசைப்பட்டு போடுவோம். எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. இப்போ வரைக்கும் நிறைய பேர் இந்த மாதிரி வளையல் லைக் பண்றீங்க. பிளைன் வளையல் ரொம்ப அழகா இருக்கு. இது எல்லாமே டசன் முப்பது ரூபா தான். இது
இது பிளாஸ்டிக் வளையல், ஓம் சக்தி வளையல் ரெண்டு நாற்பது ரூபா.
ரெண்டு நாற்பது ரூபா. ஓ, ஓம் சக்தி வளையல். ஓகே, இது கிளாஸ் பேங்கிள் தானா?
ஆ, இது ஜோடி நாற்பது ரூபா.
இதுமா என்ன ரேட் வரும்? ஜோடி நாற்பது ரூபாய். இது கல் வளையல் மாதிரி என்ன?
ஆ ஆமாம், மீனாட்சி அம்மன் கோயிலோட ஸ்பெஷல் இதெல்லாம்.
ஓ, இதான் ஸ்பெஷலா?
ம். இது இந்த இது.
இங்க பாருங்க, நான் காமிச்சிட்டு இருக்கதா மீனாட்சி அம்மன் கோவில் ஸ்பெஷல். மீனாட்சி அம்மனோட அந்த மீனாட்சி அம்மன் கோவிலோட ஃபேமஸான வளையல் என்னமா?
ஆமாம், இது இது வந்து நார்த் இந்தியனும் விரும்புவாங்க, மதுரை ஆளுகளும் விரும்புவாங்க.
ஆ ஓகே,
இந்த bangles எல்லாம் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வரவங்க எல்லாருமே இதை ச ரொம்ப விரும்பி வாங்குவாங்க.
விரும்பி வாங்குவாங்க.
இதுக்கு பேர் வந்து சுமங்கலி வளையல்னு சொல்லுவாங்க.
சுமங்கலி வளையல். ஓகே,
சுமங்கலி வளையல் வந்து நல்லா சுமங்கலி வளையல். இந்த அதுக்காண்டியே இந்த கம்பெனிக்காரவங்க மூணே மூணு கலர் மட்டும் தயார் பண்ணாங்க.
ம் Okay,
Green, maroon, red.
Red. Okay,
ஆமாம், அதில் இந்த இந்த வளையலில் வந்து சேச்சியை வந்து மலையாளக்காரவங்க ரொம்ப விரும்புவாங்க, கருப்பு விரும்புவாங்கிறக்காண்டி அவங்களுக்காண்டி பிளாக் போட்டாங்க, கருப்பு.
ஆ அவங்களுக்காக பிளாக்.
சரி, ஆமாம்.
ஓகே, பாருங்க, நான் காமிக்கிறேன் அவங்க சொன்ன வளையல். இதோ ரெட்டு, இது வந்து மலையாளிஸ்க்காக பிளாக்கு. நம்மளுமே போடலாம், நல்லா இருக்கு அழகா.
ம்,
அப்புறம் கிரீனு. இது உங்களுக்கு செல்ஃபா டிசைன் வந்துருது.
ம்
இது வந்து மெரூன் கலர். இதெல்லாம் தான் வந்து எப்பவுமே வந்து ஸ்டாண்டர்டா இருக்கக்கூடிய கலர்ஸ். எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. நம்ம Soumya coverings தான் நம்ம வளையல்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ண
இதில் வந்து சில பேர் வந்து இந்த டாட்ஸு இந்த ஜிகினாஸு எதுவும் விரும் விரும்ப மாட்டாங்க ஒட்டுதுன்னு.
இந்த மாதிரி எல்லாம் விரும்ப மாட்டாங்க. ஓ,
அதனால அவங்களுக்காண்டியே இந்த வளையல் கம்மி பண்ணி தயார் பண்ணியிருக்காங்க பிளேனா.
பிளைனா அப்படி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கு. ஓகே
அதுலேயே ஜிகினா வச்சு விரும்புகிறவங்களுக்கு மேலே ஒரு செக்ஷன் போட்டிருக்கோம்.
ஓகே,
அதுக்கு பேர் மஸ்தான் வளையல்னு சொல்லுவாங்க.
இது மஸ்தான் வளையலா?
மஸ்தான் வளையல்னு சொல்லுவாங்க. அது
ஓகே,
இதில் எல்லா கலருமே இருக்கு.
வந்து டஜன் தேர்ட்டி ருபீஸ் தான் இருக்கு.
டஜன்?
தேர்ட்டி ருபீஸ் தான்,
ஓ, டஜனே முப்பது ரூபாய் தானா?
முப்பது ரூபாய் தான். அதில் இருபத்தி நாலு கலர்ஸ் வந்துடுது.
ஓகே, இருபத்தி நாலு கலர். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இதான் தேர்ட்டி ருபீஸ் சொன்னீங்களோ?
தேர்ட்டி ருபீஸு இருபத்தி நாலு கலர் இருக்கு அதில்.
பாருங்க எவ்வளவு கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இருபத்தி நாலு. இப்போ ஒரே
அவங்க என்ன சாரி கொண்டு வந்தாலும் நாங்கள் அதுக்கு மேட்ச் அந்த கலர் இந்த ச இந்த வளையல்ல கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவீங்க. பாருங்களேன், நீங்க வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் மேட்ச் பண்ணி கூட கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. சப்போஸ் இந்த ஒரு பாக்ஸ் வேணும்னு சொன்னா நீங்க வந்து கொரியர் பண்ணுவீங்களாமா?
கொரியர் ஒரு டஜன் கூட கொரியர் பண்ணுவோம்.
ஒரு டசன் கூட கொரியர் பண்ணுவீங்களா? பாருங்க மக்களே, இந்த ஒரு டசன் வேணும்னு நீங்க கேட்டா கூட உங்களுக்கு கொரியர் பண்றாங்க. ஆல் ஓவர் இந்தியா கொரியர் இருக்கு பாருங்க.
நிறைய ஆல் ஓவர் இந்தியாவும் போய்கிட்டு இருக்கு சரக்கு.
ஆல் ஓவர் இந்தியா கொரியர் இருக்கான் பலே. இங்க பாருங்க. அடுத்து இதெல்லாம் என்னமா?
அது எல்லாமே அந்த மஸ்தான் வளையல் தான்.
ஓகே ஓகே, இதெல்லாம் ஸ்டோன் bangles என்னமா?
அதோட கலர் தான் அதில். இதெல்லாம் ஸ்டோன் bangles. சிக்ஸ் bangles வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
ஓ, சிக்ஸ் bangles செட்டா?
ஆமாம், இதுலேயே பிளாஸ்டிக் கோட்டிங் கொடுத்துருப்போம்.
ஓகே
அது ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும்.
ஓகே, இதுவா?
இதில் மெட் ஆமாம், இதில் வந்து மெட்டல் உள்ள கொடுக்குறனால டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
ஆ ஓகே, நல்லா இருக்கு. நல்ல குவாலிட்டியா இருக்கும், கேரண்டி இருக்கு என்னமா?
கேரண்டி இருக்கு. நாங்கள் இதில் ஆன்லைனில் இப்போ ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் லெஸ் பண்ணியே கொடுக்குறோம்.
ம், ஆன்லைன் ஆர்டர்ஸ்க்கு twenty rupees less பண்றீங்க.
twenty rupees less பண்ணி ஒன் எயிட்டிக்கு அவைலபிள் பண்ணி கொடுக்குறோம்.
பாருங்களேன், உங்களுக்கு ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்களாம். சான்ஸே இல்லை. பெரிய ஷாப்ல எல்லாம் போய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் சொல்லுவாங்க. இது ஃபுல்லுமே மெட்டல் கைஸ் பாருங்க, மெட்டல். இதெல்லாம் நல்லா அழகான ஸ்டோன்ஸ், சூப்பர்வா ஸ்டோன்ஸ் வச்சிருக்காங்க. இதுல நல்லா இருக்கு பாருங்க, பார்க்கணும்னு இருக்கு, அவ்வளவு நல்லா இருக்கு எல்லாமே. இதுவும் அந்த அதே ரேஞ்சு தானாமா?
ஆமாம், எல்லாமே அதே
எல்லாமே அதே ரேஞ்சு தான். இப்போ சாரி வந்து போட்டோ எடுத்து அனுப்புனா கூட நீங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
கஸ்டமைஸ் பண்ணி அவங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம்.
சூப்பர்.
எங்களுக்கு ஃபுல்லாக ஃபுல்லாக ஆன்லைனில் ஆகிட்டு கோடு கோட் கோயிலுக்கு வர டூரிஸ்ட் இதுகள் பூரா எங்கிட்ட விரும்பி வாங்கிட்டு போய் கார்டு வாங்கிட்டு போவாங்க.
ம், இதெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு.
பூரா எங்களோட இது நிறையா போய்கிட்டு சின்ன சின்ன குழந்தைகளுக்கு நார்மலாக டெய்லி யூஸ்க்கு போடுறது.
ஓகே, இது என்ன பேங்கிள்மா?
அதுவும் கிளாஸ் தான்.
அதுவும் கிளாஸ் bangles தான்.
கிளாஸ் பேங்கிள் தான். பிளைன் bangles நம்ம கிட்ட இருக்கு. இந்த இந்த மாதிரி வெல்வெட் bangles இருக்கு.
வெல்வெட் bangles இருக்குது. தேர்ட்டி ருபீஸ் தான் வெல்வெட் bangles எங்ககிட்ட.
இது பாருங்க, வெல்வெட் bangles வந்து ஜஸ்ட் தேர்ட்டி ருபீஸ் தான்.
கிளாஸ்லேயும் இருக்கு.
கிளாஸ்லயும் இருக்கான். இங்க பாருங்க,
இது பிளாஸ்டிக்.
நீங்க ஓ, இது பிளாஸ்டிக்கா? பிளாஸ்டிக்ல வெல்வெட் bangles பாருங்க கைஸ். நிறைய பேர் வெல்வெட் bangles ரொம்ப லைக் பண்ணுவீங்க. உங்களுக்காக கலர்ஸ்லாம் செம்மையா இருக்கு. நிறைய கலர்ஸ் இருக்கு என்னமா?
என்ன கலருன்னு கேட்டாலும் கொடுப்போம்.
ஓகே,
சாரிக்கு மேட்சா எல்லாமே போட்டு கொடுத்துருவோம்.
இந்த பேங்கிள் எல்லாமே ஒன் சிக்ஸ்டி தான் என்னமா?
ஆ one twenty one sixty
இங்க பாருங்க, இந்த பேங்கிள் எல்லாமே உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ரேஞ்ச்ல இருந்தே ஆரம்பிக்குது. நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் crystal bangles
crystal twelve பேங்கிள்ஸுமே இது சிக்ஸ்டி ருபீஸ்க்கு தான் கொடுக்குறோம்.
சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஓ, டுவெல் பேங்கிள் சிக்ஸ்டி ருபீஸ் தானா? இங்க பாருங்க, ஒரு டசனே உங்களுக்கு வெறும் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. டுவெல் பேங்கிள் சிக்ஸ்டி ருபீஸ் தான். செம்ம அல்டிமேட்டா இருக்கு. ஷிம்மரிங்கா இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். சூப்பர்வா இருக்கு.
ஆமாம், கவர் பிச்சிடாம எடு.
கிறிஸ்டலா கைஸ்? இங்க பாருங்க, crystal bangle, full stones and crystal, one forty தான் என்ன?
இந்தா.
இதுல ஆன்லைன்ல ஆர்டர் பண்றவங்களுக்கும் உங்களுக்கு ரிடக்ஷன் வேற இருக்கு. மக்களே பாருங்க, ஆன்லைன்ல ஆர்டர்ஸ் பண்ணீங்கன்னா ரிடக்ஷன் வேற கொடுக்குறாங்க. இந்த கிறிஸ்டல் பேங்கிள்லாம் ரொம்ப சூப்பர்வா இருக்கு. கையில போட்டாலே ரொம்ப அழகா இருக்கும்.
ஒரு கல்யாண பொண்ணுக்கு நூறு பவுன் போட்டாலுமே எங்ககிட்ட வந்து நீங்க வந்து கல்யாண வளையல் தான் பொன் வளையல் தான் போட முடியும்.
ம் ம்
ஆனா இப்போ உங்களுக்கு ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்க சாரிக்கு மேட்சா கொடுக்கறனால நாங்க இதை வந்து கஸ்டமர்ஸ்க்காண்டி நாங்க வந்து இந்த கஸ்டமைஸ் பண்ணி இந்த வளையல் கொடுக்குறோம்.
கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறீங்க. இங்க பாருங்க, ரெயின்போ bangles. இதெல்லாம் சவுண்டே அவ்வளவு அல்டிமேட்டா இருக்கு பாருங்க. கேட்கறதுக்கே அவ்வளவு நல்லா இருக்கு. கண்ணாடி வளையல் கண்ணாடி வளையல் தான்.
ஆமா, என்னதான் பொண்ணுக்கு நூறு பவுன் நகை போட்டாலும் கல்யாண பொண்ணுக்குங்கிறப்ப அந்த மேட்சிங்க்கும் இப்போ கல்யாண பொண்ணு வளையலுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
என்னதான் பொண்ணுக்கு நூறு பவுன் நகை போனாலும் அந்த பொன் வளையல் போடும்போது தான் அந்த ஒரு அழகே. இதெல்லாம் என்ன ரேட் வருது நம்மள்ட்ட?
இதெல்லாம் வந்து டூ டுவெண்ட்டி வருது.
Two twenty. Okay,
நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி பண்ணுறதுக்காண்டி அவங்களுக்கு ஒன் எயிட்டின் பண்ணி கொடுக்குறோம், லெஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ம் ஒன் எயிட்டிக்கு கொடுக்குறீங்க. ஃபார்ட்டி ருபீஸ் கம்மி பண்ணிடுறீங்க. ஓகேம்மா. இது எல்லாமே அந்த அந்த செட்டு தான் என்ன?
அந்த செட்டு தான்
இங்க பாருங்க எவ்வளவு செட் ஆச்சு. இந்த ரெயின்போ bangles தான் இன்னும் பார்க்க அழகா இருக்கு.
அப்படியே மடிச்சு வச்சிருங்க. இது பூரா இதுலேருந்து இந்த காலத்து வரைக்கும் இந்த வளையல் தான் போடுவாங்க.
ஆமா ஆமா, இது நல்லா அழகா இருக்கும்.
அழகா இருக்கும், சவுண்டு கேட்கும்.
சவுண்டுமே நல்லா. சாரிம்மா.
வளைகாப்புக்கு இந்த வளையல் தான் போடுவாங்க. எத்தனை தங்க வளையல் போட்டாலும் வளகாப்புக்கு இந்த கலர்ஃபுல்லான குழந்தைக்கு சவுண்டு கேட்கணும்னு இந்த வளையல் தான் போடுவாங்க.
ம்
இப்போ நீங்க எங்களுக்கு வெரைட்டிஸ் வேணும் வெரைட்டிஸ் வேணும்னு கேட்கறதுக்காண்டி உங்களுக்கு வளகாப்புக்கே நாங்கள் இந்த கலர் வளையல் கொண்டு வந்திருக்கோம்.
ஓ, இப்போ வளைகாப்புக்கு இந்த மாதிரி கொடுக்குறாங்க. சூப்பர். இதுலயும் நல்லா இருக்கும் சவுண்ட்ஸ்.
ஆமா, இது மல்டி கலர்ஸ்லேயே அந்த காலத்தில் பால் வளையல்னு சொல்லுவாங்க, பால் பாசி வளையல்னு சொல்லுவாங்க.
ஓ, பால் பாசி வளையல் மாதிரி. ஆ, சூப்பரா இருக்கே.
அது இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு வருது.
சின்ன குழந்தைங்களுக்கு முன்னாடி போட்டு விடுவாங்க, இப்போ வந்து பெரியவங்களுக்கு நல்லா இருக்கு.
ம் அதே பால் பாசிலே இப்போ மெட்டலில் வந்து க கம்பெனி வந்துருக்கு.
இது சின்ன பிள்ளைங்களுக்கும் இருக்காமா நம்மள்ட்ட?
சின்ன பிள்ளையிலையும் இருக்குது, பெரியவங்களுக்கும் இருக்குது.
இருக்கு. இதெல்லாம் கிறிஸ்டல் பேங்கிள்.
Crystal bangles
என்னமா crystal bangle பாருங்க. ம்,
காலேஜ் குழந்தைகளுக்காண்டி போடுற வளையல்.
ஓகே.
அந்த பொண்ணுங்களுக்கு இது எங்களுக்கு ஒரு பீஸ் வேணும், இது நாலு பீஸ் எங்களுக்கு இது வேணாண்ட ஆண்டின்னு சொன்னால் அவங்களுக்காண்டி நாங்கள் ஒரு பீஸும் கொடுக்குறோம்.
ஆ, ஒரு பீஸும் ஆன்லைன்ல கொடுக்குறீங்க.
ஆமாம்.
சூப்பர். இதுல கலர்ஸும் இருக்கு. இங்க பாருங்க, gold கலரும் இருக்கு, copper கலரும் இருக்கு, சில்வர் கலரும் இருக்கு, பிளாக் மெட்டலும் வச்சிருக்கீங்க.
Colour gold, copper, white, black நாலு கலர் அவைலபிள். ம்
ஓகே, பாருங்க, இதுல நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. இது இந்த ஜிமிக்கி வச்சிருக்க மாதிரி
ஆமாம். இந்த வளையல் பூராமே நைன்ட்டி ருபீஸ் தான்.
நைன்டி ருபீஸ் தானா?
ம்
இங்க பாருங்க, இது செட்டே உங்களுக்கு வெறும் நைன்டி ருபீஸ் தான்.
ம்
சூப்பர்வா இருக்கே. இது
One twenty.
One twenty. சூப்பரா இருக்கே.
ரெயின்போ வளையல்
ரெயின்போ பேங்கிள்ஸ் எல்லா சைஸ்லயும் இருக்கு நம்ம கிட்ட.
எல்லா சைஸ் இருக்கு.
என்னம்மா சைஸ் சொன்னா கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவீங்க நீங்க.
ம்
ம்,
ம்
அந்த வளகாப்பு கடைக்குட்டி போடுவாங்கள்ல.
இதெல்லாம் thread bangles one fifty rupees.
ஆ thread பேங்கிள்ஸில் Any கலரும் இருக்குது. ஒரு பாக்ஸ் எடுத்துக்க.
இங்க பாருங்க, த்ரெட் பேங்கிள்ஸ்ல உங்களுக்கு எல்லா கலரும் வச்சிருக்காங்க. இது என்னம்மா ரேட் வருது நம்ம கிட்ட டசனு?
சிக்ஸ்டி ருபீஸ் தான் வருது.
சிக்ஸ்டி ருபீஸ் தான். இங்க பாருங்க, த்ரெட் பேங்கிள்ஸ் டசனே வந்து சிக்ஸ்டி ருபீஸ் தான். எல்லா கலரும் வச்சிருக்காங்க.
ம் ஃபுல் பாக்ஸ் எடுத்து
டூ டென் சைஸ் வரையும் இருக்கு.
டூ டென் வரைக்கும் சைஸ் இருக்கு. இங்க பாருங்க, சைஸ் வந்து உங்களுக்கு டூ டென் வரைக்கும் இருக்கு. வெறும் சிக்ஸ்டி ருபீஸ் தான் டசன். சூப்பரா இருக்கே. இது என்ன வருது டசன்?
ஒன் டுவெண்ட்டி தான் வருது டஜன்.
ஒன் டுவெண்ட்டி தானா?
ஆமாம்.
டசனே ஒன் டுவெண்ட்டி தான் கைஸ். எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. நீங்க ஆன்
ஆன்லைனில் புக் பண்ணுறவங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் லெஸ் பண்ணி நாங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
பாருங்களேன், ஆன்லைன்ல புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் லெஸ் பண்ணி ஹண்ட்ரட்க்கு கொடுக்குறாங்களாம். சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க,
இதுவுமே கிளாஸ் பேங்கிள்ஸ் தான்.
கிளாஸ் பேங்கிள்ஸ் தானா இதுவும்?
இந்த சாக்லேட் கலர்ஸ்லாம் புது புது கலர்லாம் இருக்கு.
சூப்பரா இருக்கே.
நீங்கள் கேட்குற லைட் கலர்லாம் இதில் கிடைக்கும்.
பாக்ஸ் பாக்ஸா வச்சிருக்காங்க நம்ம Soumya coverings பாருங்க. இங்க டென் ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு வளையல் அவைலபிள் இருக்கு. இது என்னது? ஓ, த்ரெட்லயே பேர்ல்ஸா?
த்ரெட்லேயே glass bangles, glass bangles
Okay, glass bangles த்ரெட்லயே pearls வச்சு இங்க பாருங்க. இது டசன் என்ன வருது உங்களுக்கு?
ஹண்ட்ரட் தான் வருது.
ஹண்ட்ரட் தான்.
ம்
ஆன்லைன்ல வாங்கினா இன்னும் டுவெண்ட்டி ருபீஸ் கம்மி பண்ணுவீங்க. இங்க பாருங்க, ஆன்லைன்ல வாங்கினா உங்களுக்கு வெறும் எயிட்டி ருபீஸ் தான் த்ரெட் பேங்கிள்ஸ்.
ஆமாம்.
இங்க பாருங்க, இது டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க.
நார்த் இந்தியன்ஸ்காரங்களுக்காண்டி அவங்க பூரா கிளாஸ் bangles Madurai யில் வந்தால் கிடைக்குன்றக்காண்டி நம்பி வருவாங்க.
மதுரைனாலே கண்ணாடி வளையல் தான் பாருங்க.
ஆமாம்,
இதுல இந்த ரெயின் ட்ராப் bangle எல்லாம் இன்னும் சூப்பர்வா இருக்கு. இது என்ன டசன் வருது?
One twenty.
One twenty. Okay.
எல்லாமே கிளாஸ் bangles தான்.
ஓ, இந்த பீங்கான் வளையல்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இது என்ன சூப்பரா இருக்கு.
ஆமாம்
இந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் நிறைய பேர் இந்த மாதிரி ஓட்டுவாங்க, நல்லா இருக்கும்.
ஆமாம்,
ஐட்டம்ஸும் நம்மள்ட்ட இருக்கு.
கவரிங் ஐட்டம்ஸும் இருக்கு.
நெலி வளையல் இது ரொம்ப ட்ரெடிஷ்னலானது.
இது நெளிவளையல்னு சொல்லுவாங்க. அப்போ உள்ளவங்க ரொம்ப ட்ரெடிஷனாக போடுவாங்க.
ஆமா.
இது டெய்லிஸ்க்கு போட்டாலும் கருக்கவும் செய்யாது, கலரும் அழுக்கும் பிடிக்காது.
அது எவ்வளோமா வருது நம்மள்ட்ட இது
இது வந்து ஆல்ரெடி வந்து டூ ஃபார்ட்டி தான் வருது Set, four bangles.
செட்டே? Four bangles two forty rupees.
ஆமாம்.
நான் கேரண்டி இருக்கு என்னம்மா?
ம்
Four bangles two forty rupees தான் கைஸ் பாருங்க, கேரண்டி இருக்கு. சைஸ் வந்து உங்களுக்கு டூ டென் வரைக்கும் வச்சிருக்காங்க. இந்த செயின் பார்க்க போறோமா இப்போ?
ம்
ஓகே, சூப்பரா இருக்கே. செயின்லாம் என்ன ரேட் வருது நம்மள்ட்ட?
ஒன் எயிட்டி தான் வருது.
ஒன் எயிட்டி தானா?
ஆமாம்,
நூத்தி எண்பது.
நூற்றி எண்பது.
ஓகே,
கேரளா சேச்சி.
இங்க பாருங்க, நல்ல ஒரு தாலி செயின் மாதிரி சூப்பராக இருக்கு. எவ்வளோ வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு எந்த பீஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஒன் எயிட்டி ருபீஸ் தான், கேரண்டியோட உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆன்லைன்ல வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரிடக்ஷன் கூட இருக்கு.
இதில் கொலுசு கூட வச்சுருக்கோம், டூ ஃபிஃப்டி தான்.
ஆ, கொலுசும் வச்சிருக்கீங்க, சூப்பர். பாருங்க, எல்லாம் உங்களுக்கு ஒன் எயிட்டி ருபீஸ் தான். தாலி செயின்லேயே நிறைய டிசைன் வச்சிருக்கீங்க என்னமா?
ம்
பட்டர்ஃப்ளை இருக்கு.
இது முகப்போடையே ஒன் டுவெண்ட்டி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
முகப்போடியே ஒன் டுவெண்ட்டி தான்.
ஆமாம், லேட்டஸ்ட்டாக இப்போ முகப்போட வந்துக்கிட்டு இருக்கு.
இங்க பாருங்க, முகப்போடியே.
இப்போ சீரியல் எல்லாமே நம்ம போடுறோமே முகப்பு செயின், பால் செயின் சொல்லுவாங்க.
சரி, ஓகே,
பட்டர்ஃப்ளை.
ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான். இங்க பாருங்க, நிறைய டிசைன் வச்சிருக்கீங்க.
ம் ஆமாம்,
நிறைய இந்த கல் வச்ச முகப்பும் இருக்கு. இங்க பாருங்க.
இது நவரத்தின செயின் சொல்லுவாங்க. ஒன்பது கலர் கலந்துருக்கும்.
ஓ, நவரத்னா.
ஆமாம், இது வந்து வயசானவங்க நிறைய பேர் இந்த மாதிரி விரும்ப போடுவாங்க.
ஓகே, விரும்பி பண்ணா. ஆ
அவங்களுக்கு இப்போ வாக்கிங் போகிறவங்களுக்கு கூட கோல்டு தேவை போட்டால் பயமாக இருக்கு அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி செயின்கள் வாங்கி போட்டு போகிறாங்க.
ஆ
திருடன் கேட்டாலும் நம்ம கையில் கழட்டி கொடுத்துட்டு போயிடலாம்.
எவ்வளோ அப்போ இது? இது எவ்வளோ?
அது த்ரீ ஃபிஃப்டி தான் வருது.
த்ரீ ஃபிஃப்டி. பார்த்தீங்களா?
ம் கழட்டியே கொடுத்துடலாம்.
திருடனுக்கு நம்ம தாராளமா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் செயினை கழட்டி கொடுத்துடலாம். ஆக்சுவலா திருடன் எப்பமா நம்மள்ட்ட கழட்டி கேக்குறான், அவன் அறுத்துட்டுல போயிடுறான். இதெல்லாம் முகப்பு செயின்.
முகப்பு செயின் இது ஃபைவ் ஃபிஃப்டி வருது.
இது என்ன ரேட்டுமா வருது நம்மள்ட்ட? ஃபைவ் ஃபிஃப்டி கேரண்டியோட வருது வந்து உங்களுக்கு.
வேரண்டியோட ஒன் இயர் வேரண்டியோட கொடுத்துருவோம்.
One year warranty.
இது one gram gold.
Okay, one gram கோல்டா?
ம்
ஓகே, ஒன் கிராம் கோல்டு சூப்பரா இருக்கு பாருங்க.
இது எல்லாமே தாலி செயின் தான் என்ன?
தாலி செயின் தான்.
ஓகே, இங்க இருக்கு அந்த டிசைன்லாம் காமிச்சிருங்க.
ம்
இதை எடுத்துட்டு இங்க பாருங்க, இந்த தாலி செயின் எல்லாமே உங்களுக்கு எவ்வளோமா வருது?
ஃபைவ் ஃபிஃப்டி தான் வருது.
ஃபைவ் ஃபிஃப்டி தான். எதை எடுத்தாலும் ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
எதை எடுத்தாலும்
இங்க பாருங்க, நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கலாம், ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
வாரண்டி கார்டோட வந்துடும். Soumya ஃபேன்சி வாரண்டி கார்டோட கொடுத்துருவோம்.
வாரண்டி கார்டோட கொடுத்துருவாங்க. பாருங்க, சௌ Soumya ஃபேன்சி coverings உங்களுக்கு வாரண்டியோட கொடுத்துட்றாங்க. நம்ம Madurai theruku gopuram இருக்கு. நிறைய இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, எவ்வளவு வச்சிருக்காங்க பாருங்க. எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். எல்லாமே சூப்பரா இருக்கு. இதெல்லாம் இங்க கும்பலா இருக்கனால நான் உங்களுக்கு தனியா காமிக்க முடியல. இங்க பாருங்க, இதெல்லாம் இன்னும் சூப்பரா இருக்கு.
பூரா.
ஐம்பொன் தோடா?
ம்
இந்த ஐம்பொன்றது கொஞ்சம் நல்லா இருக்கும் ஸ்கின். நிறைய பேருக்கு கவரிங் போட்டா அரிக்கு.
ஆமாம், அப்படியே இருக்கும். த கரு அரிக்கும்பாங்க கவரிங் போட்டால்.
ஆஹ் இது வந்து அரிக்காது,
அது மாதிரி அரிக்காது அவங்களுக்கு. இது வந்து கல் பொருள்னால அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும். இங்க பாருங்க, எல்லாமே ஆன்டிக் ஜிம்கி, ஆன்டிக் ஜும்காஸ் பாருங்க.
ஐம்பது ரூபா போகாது.
ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். சூப்பர்வா இருக்கு. Soumya coverings இங்க பாருங்க, இது இன்னும் நல்லா இருக்கு.
அந்த தான்.
லக்ஷ்மி ஜும்காஸ் இங்க பாருங்க, லக்ஷ்மி லக்ஷ்மியா வச்சது சூப்பரா இருக்கே.
லட்சுமி ஜிம்காஸ், லட்சுமி லட்சுமியா இருக்கும்.
ரேட்லாம் நம்மள்ட்ட ரொம்ப கம்மி தான். இங்க பாருங்க, த்ரீ தேர்ட்டி அந்த மாதிரி தான். இது எல்லாமே உங்களுக்கு guarantee items, one year warranty கார்டோட கொடுத்துட்றாங்க. இங்க பாருங்க, யூஸ்வலா கவரிங் நிறைய பேர் என்ன உப்பு தண்ணியில போட்டுறாங்கம்மா, அதனால சீக்கிரமா கருத்து போயிடுது.
ம் இது உப்பு தண்ணியில போட்டாலும் கருக்காது.
என்ன உப்பு தண்ணியில போட்டாலும் கருக்காது. சூப்பர், சூப்பரா இருக்கே. ம் சூப்பரா இருக்கு பாருங்க. உங்களுக்கு டூ டென் வரைக்கும் சைசஸ் இருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. வெறும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது நான் கையில போட்டிருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, நடுவில் நான் கையில போட்டிருக்கேன். எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க, அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குல்ல. அம்மா அழகா சூப்பரா ஒரு கவர்னர் மாலை மாதிரி ஒரு செயின் எடுத்துட்டு வந்திருக்காங்க. டாலர் செயின் அந்த காலத்துல பயங்கர ஃபேமஸ். என்னம்மா இது, நிறைய பேர் பதக்க சங்கிலி.
ஆமா, இது இப்பயுமே இது போட்டு போனாலுமே நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆஹ் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கே. என்ன ரேட்டுமா வருது நம்மள்ட்ட?
நம்ம ரேட்டை வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது.
ம் two thousand five hundred guarantee இருக்கு.
ம் ஆமாம்,
சூப்பரா இருக்கே.
அதுலேயே முத்து மாலை.
முத்து மாலை, இந்த முத்து மாலை வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்,
பாருங்க, இந்த பரதநாட்டிய டான்சர்ஸ்லாம் அதிகமா இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இல்ல நீங்க ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனா கூட பட்டு சாரி கட்டி இந்த ஒரே ஒரு ஜுவல்லரியை போட்டுட்டு போனாலே போதும், அவ்வளவு நல்லா இருக்கும்.
இதில் ஒன் எயிட்டிலேருந்து இருக்கு.
ஒன் எயிட்டில இருந்து இருக்கு. இது என்ன ரேட்டுமா நம்மள்ட்ட?
ம் இது வந்து டூ தௌசண்ட் வரும்.
டூ தௌசண்ட் வருது. Okay, original pearls, original pearls இது எல்லாமே.
Original பவளம். நிறைய ஐட்டங்கள் நம்மகிட்ட வெரைட்டிஸ் காமிச்சிக்கிட்டே இருக்கு.
பாப்பா இது அப்படி
இது வந்து டூ எயிட்டி தான் வருது.
டூ எயிட்டி தான்.
ஆமாம்,
சூப்பர்மா.
நிறைய கலெக்ஷன் இருக்கு.
ம் எயிட் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சுக்கு வருது. மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. நீங்க வந்துட்டு ஆன்லைன்ல வீடியோ கால் வந்தீங்கன்னா இது எல்லாமே காமிப்பாங்க. எல்லா டிசைன்ஸும் நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கு எல்லாமே. மீனாக்காரி பேங்கிள் எல்லாம் என்ன ரேட்டுமா வருது நம்மள்ட்ட?
Three twenty.
Three twenty தான். இங்க பாருங்க, மீனாக்காரி பேங்கிள் வெறும் த்ரீ டுவெண்ட்டி தான். சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் இதெல்லாம் நீங்க போட்டுட்டு போனீங்கன்னா. நம்ம Soumya coverings Madurai யில இருக்கு. கடை எங்க இருக்குன்னு அட்ரஸ் சொல்லிருங்கம்மா.
நம்ம கடை எங்க இருக்கு? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல தெற்கு சைடு வந்தீங்கன்னா நம்ம கடை இருக்கு.
ஆ, தெற்கு சைட்ல.
தெற்கு சைடு பழைய கமிஷனர் ஆஃபீஸ் பக்கத்துல நம்ம இது இருக்கு.
சூப்பர். ஆ ஆ
இங்க இல்லாத பொருளே கிடையாது. நீங்க என்ன கேட்டாலும் நாங்க உடனே வாங்கி கொடுக்க ரெடியா இருக்கோம்.
பாருங்க, எல்லா பொருளுமே வச்சிருக்காங்க. ஏ டு Z எல்லா பொருளும் இருக்கு. சரி, வாட்ஸ்அப் வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. நீங்க ஆன்லைன்ல சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம்.